தாழ்த்தப்பட்டோர் வன்கொடுமை தடுப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது. அதற்கு பிறகுதான் அது 1995 நடைமுறைப்படுத்தப்பட்டது. அந்த சட்டம் குறித்து காவல்துறைக்கும் எந்த புரிதலும் இல்லை. ஆனால் அன்றைக்கே நம்முடைய தலைவர் உள்ளிட்ட பலர் இந்த சட்டம் எப்படி நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்தார்கள். அதற்கு பிறகுதான் அந்த சட்டம் திருத்தப்பட்டு 2015 தாழ்த்தப்பட்டோர் வன்கொடுமை தடுப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது. அந்த சட்டத்திற்கு முன்பிருந்த அந்த தாழ்த்தப்பட்டோர் வன்கொடுமை தடுப்பு சட்டம் 89 ஒரு 80 வகையான தீண்டாமை பிரிவுகளை வரையறுக்கின்றது. ஆனால் இந்த 2015 திருத்தப்பட்ட சட்டத்தின் அடிப்படையில் அது 1000த்திற்கும் மேற்பட்ட தீண்டாமை கொடுமைகளை வகைப்படுத்துகின்றது. இது முழுக்க முழுக்க தாழ்த்தப்பட்டோருடைய வன்கொடுமைகளை சரி செய்வதற்கு, அதை எதிர்ப்பதற்கு, அதை பாதிப்பிலிருந்து விடுபடுவதற்காக உருவாக்கப்பட்ட சட்டம் அந்த சட்டம். அதற்கும் நாம் கேட்கக்கூடிய இந்த சாதி அந்த சட்டத்திற்கும் ரெண்டுக்கு வேறுபாடு இருக்கின்றது. இந்த சட்டத்தில் முழுக்க வெறும் தலித்துகள் மட்டும் பாதிக்கப்படவில்லை. நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இப்பொழுது முழக்கமிடும் பொழுது அதை சொன்னார்கள். தாழ்த்தப்பட்டோருக்குள்ளேயும் இந்த சாதி ஆணவ படுகொலை நடக்கின்றன, பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திற்குள்ளே இருக்கின்றது. சமீபத்திலே கோவில்பட்டி பக்கத்திலே கழுகுமலையிலே ஒரு பறையர் சமுதாயத்தைச் சேர்ந்த பறையர் பள்ளர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர் கல்யாணம் முடிக்கும் பொழுது பள்ளர்கள் சேர்ந்து பறையரை படுகொலை செய்து விட்டார்கள். ஆனால் அது இந்த தாழ்த்தப்பட்டோர் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் இந்த SC ST ஆக்டில் வராது. அதே போல பிற்படுத்தப்பட்டவர்களுக்குள்ளேயும் அது நடக்கின்றது. வன்னியர் சமுதாயத்தைச் சேர்ந்த, கவுண்டர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் திருமணம் செய்யும் பொழுது அங்கே படுகொலை நடக்குது. இப்பொழுது சமீபத்திலே தென்காசியிலே கோனார் சமுதாயத்தைச் சேர்ந்தவர் அங்கே இருக்கின்ற முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு பையன் ஒரு பொண்ணை காதலித்ததற்காக அங்கேயும் வெட்டி போட்டிருக்கிறார்கள். இது ஒட்டுமொத்தமான இந்த மானுட சமுதாயத்தின் பாதுகாப்புக்காக, இன்னமும் குறிப்பாக காதலிக்கின்ற இந்த இளைஞர்களுக்கு, காதல் திருமணம் செய்பவர்களுக்கு, சாதி மறுப்பு திருமணம் செய்பவர்களுக்கான ஒரு பாதுகாப்பை சட்டப்பூர்வமாக வழங்க வேண்டும். தாழ்த்தப்பட்டவருக்குள்ளேயும் இந்த படுகொலை நடக்குது, தாழ்த்தப்பட்டவர் அல்லாதவருக்குள்ளேயும் இந்த படுகொலை நடக்குது. இது SC ST பொருந்தாது என்கின்ற அடிப்படையில் தான் இந்த ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கு தனி சட்டம் வேண்டும் என்று நாம் கோரிக்கை வைக்கின்றோம். ஆனால் பெரியாரியம் பேசக்கூடியவர்களா இருக்கக்கூடியவர்கள் அல்லது அம்பேத்கரியம் பேசக்கூடியவர்களா இருப்பவர்கள் கூட இந்த சட்டம் தேவையில்லை என்கின்ற அடிப்படையிலே சொல்கிறார்கள். இன்றைக்கு ஒரு கோரிக்கையை எழுப்புகின்றார்கள், குற்றப்பரம்பரை சட்டத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கையை முன்வைக்கிறார்கள். தோழர்களே, விடுதலை சிறுத்தைகள் நம்முடைய தலைவர், மகத்தான தலைவர் எழுச்சி தமிழர் தொல்காப்பியன் திருமாவளவன் அவர்கள் நம்மை எல்லா சமுதாயத்தையும் நேசிப்பதற்கான கோட்பாட்டை நமக்கு முன்வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு குற்றப்பரம்பரை சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைப்பவர்களுக்கு நாம் இந்த போராட்டத்தின் வாயிலாக சொல்ல விரும்புவது, 1827 இந்த குற்றப்பரம்பரை சட்டம் பிரிட்டிஷ்காரர்களால் கொண்டு வரப்பட்டது. பஞ்சாப் மாநிலத்தில் தான் முதலில் நாடோடிகளை கட்டுப்படுத்துவதற்காக குற்ற செயல்களை செய்யக்கூடியவர்களை கண்டிப்பதற்காக, அவர்களை தண்டிப்பதற்காக கொண்டு வரப்பட்டது. தோழர்களே, அந்த சட்டம் 1911 இந்தியா முழுக்க அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தியது. அன்றைக்கு இருக்கின்ற ராமானுஜ ஐயங்கார் என்பவர் தான் அந்த சட்டத்தை இந்தியா முழுக்க கொண்டு வருகிறார்கள். முதலில் இந்தியாவில் ஒட்டுமொத்தமாக 216 சாதிகள் குற்ற பரம்பரை சட்டமாக, அதாவது கைரேகை சட்டத்தில் கொண்டு வரப்பட்டது. தமிழ்நாட்டில் 89 சாதிகள் அதில் வரையறுக்கப்பட்டது. அந்த 89இல் கள்ளர், மறவர், அகமுடையார் மட்டுமல்ல, கைரேகை சட்டத்தில் கையெழுத்து போடக்கூடிய சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் இந்த மூன்று சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் மட்டுமல்ல, இங்கே இந்த கோரிக்கையை எழுப்புபவர்கள், இந்த குற்ற பரம்பரை சட்டத்தை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கை எழுப்புபவர்கள் வெறும் இந்த கள்ளர், மறவர், அகமுடையாருக்கு எதிரான ஒரு மனநிலையில் பேசுகிறார்கள். ஆனால் அன்றைக்கு இந்த சட்டம் தமிழ்நாட்டிலே கொண்டு வரப்பட்ட போது, 1911 கொண்டு வரப்பட்ட போது வெறும் கள்ளர், மறவர், அகமுடையார் மட்டுமல்லாது அந்த சட்டத்தின் அடிப்படையில் குறவர் இருந்தார்கள், உப்பு குறவர்கள் இருந்தார்கள், போயர்கள் இருந்தார்கள், ஒட்டர்கள் இருந்தார்கள். வட மாவட்டத்திலே குற்ற பரம்பரை சட்டத்திலே, கைரேகை சட்டத்திலே பறையர்களும் இருந்தார்கள், வன்னியர்களும் இருந்தார்கள், செட்டியார், தெலுங்கு செட்டியார்கள் இருந்தார்கள். இப்படி 89 சாதிகளை வரைப்படுத்துகிறார்கள். இந்த சட்டம் இன்றைக்கு எப்படி அது நீக்கப்பட்டது தோழர்களே? 1920 உசிலம்பட்டியில் பெருங்காமநல்லூரிலே இந்த சட்டத்துக்கு எதிராக போராடினார்கள். அப்படி போராடும் போது 17 பேர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்த படுகொலையிலே மாயாக்கால் என்கின்ற ஒரு பெண்மணியும் அதில் படுகொலை செய்யப்பட்டார்கள். அப்பொழுது முத்துராமலிங்க தேவருக்கு 12 வயதுதான். அப்பொழுது அதற்கு முன்பாகவே இந்த போராட்டம் வெடித்தது. 1933 புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்த சட்டத்தை திருத்த வேண்டும் என்று வெளிப்படையாக அவர்கள் கோரிக்கை வைத்தார்கள். நம்முடைய புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அவர் சொல்லும்போது சொல்கிறார்கள், ஒரே ஒரு இந்த செய்தியை மட்டும் சொல்லுகிறேன். புரட்சியாளர் அம்பேத்கருடைய அந்த கோரிக்கையிலே மிக முக்கியமானது, வெளிப்படையாக அவர் சொல்கிறார்கள், இந்த சட்டம் நீக்கப்பட வேண்டும். அம்பேத்கர் சொன்னது 1933 அவர் சொல்கிறார்கள். அவர் வெளிப்படையாக சொன்ன அந்த கருத்திலே, இந்திய அமைச்சர் அவர்களே, குற்றப்பரம்பினர் எனப்படுபவரின் கொடூர நிலையை எண்ணி எண்ணி பார்க்க வேண்டுகின்றேன். குற்றப்பரம்பரையினர் நாட்டு மக்களிடையே சிதறி கிடக்கின்றனர். மும்பாயில் எனக்கு ஏற்பட்ட அனுபவத்திலிருந்து பேசுகின்றேன். இவர்கள் இன்றைக்கு மிக மோசமான நிலையில் இருக்கிறார்கள். இந்த சட்டத்தை நீக்கம் செய்ய வேண்டும் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அன்றைக்கு பேசியதின் விளைவுதான் 1947 ஜூன் 5ஆம் தேதி அன்றைக்கு சென்னை மாகாணத்துடைய உள்துறை அமைச்சராக இருந்த சுப்பராயன் என்கின்ற அந்த நீதி கட்சியினுடைய தலைவர்கள் ஒருவர் சொல்லும் பொழுது சொல்கிறார்கள், இந்த சட்டம் நீக்கப்படுகின்றது, இன்றிலிருந்து நீக்கப்படுகிறது. இந்த சட்டம் நீக்கப்படுவதற்கு காரணம் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொன்ன கருத்து தான் காரணம் என்று அன்றைக்கு 1947 சொல்கிறார்கள், சுதந்திரத்திற்கு முன்பு. தோழர்களே, இந்த சட்டம் நீக்கப்படுவதற்கு இன்றைக்கு குற்றப்பரம்பரையை சேர்ந்த கள்ளர், மறவர், அகமுடையாரை சேர்ந்த அந்த சமூகத்தினர் இன்றைக்கு குற்றப்பரம்பரையிலிருந்து வெளியேறுவதற்கு காரணம் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். ஆனால் அப்படிப்பட்ட சமூகத்தை நீங்கள் எதிரியாக பார்த்து இப்படியான படுகொலைகளை செய்வது கண்டு வேதனை கொள்கின்றோம். அதான் இன்றைக்கு இருக்கின்ற பிரச்சனை. ஆகவேதான் நாங்கள் மீண்டும் சொல்கின்றோம், புரட்சியாளர் அம்பேத்கர் வழியிலே இன்றைக்கு சாதி ஒழிப்பை முன்னிறுத்துகின்ற, தந்தை பெரியார் வழியிலே சாதி ஒழிப்பை முன்னிறுத்துகின்ற நம்முடைய மகத்தான தலைவர் எழுச்சி தமிழர் தொல்காப்பியன் திருமாவளவன் அவர்கள் தலைமையிலே இன்றைக்கு சாதி ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கான சட்டம் இயற்ற தமிழ்நாடு அரசையும் இந்திய ஒன்றிய அரசையும் நாம் கேட்கின்றோம். டெல்லியிலும் நாடாளுமன்றத்திலும் நம்முடைய தலைவர் அவர்கள் அந்த கோரிக்கையை முன்வைத்தார்கள். மக்கள் மன்றத்திலும் இந்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம். கட்டாயம் இந்த சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும், கொண்டு வரப்பட வேண்டும். அதுவரை விடுதலை சிறுத்தைகள் நம்முடைய தலைவர் தலைமையிலே போராடுவோம், போராடுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தோழர்களே.